ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா வெஜ்ஜு குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு குக்கரில் தான் வைக்க போகிறோம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியும் போட்டுட்டு தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா காய் போட்டுக்கணும். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், ஊற வச்ச பச்சை பட்டாணி அதையும் போட்டுக்கலாம். இதுலேயே மசாலாவும் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா காயோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் அரைச்ச விழுதியும் போட்டுக்கலாம். இப்போ குருமாக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் புதினா இலையும் போட்டு குக்கர் மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் இது கூட வச்சு சாப்பிடும்போது இந்த வெஜ்ஜு குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.